Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஏறெடுக்கிற ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம், அதன்படி ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம். ஜல பிரளயத்திற்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். இந்த வார்த்தையை பாருங்க. கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கோ கிருபை கிடைத்தது என்று வசனம் சொல்லியிருக்கிறது. அங்க அந்த காலத்திலே அந்த இருந்த ஜனங்களிலே நோவா நீதிமானாய் இருந்தான். அதனால் கர்த்தருடைய கண்களிலே தயவு கிடைத்தது. நோவா ஒருவன் நீதிமானாய் நடந்ததுனால, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே தயவு கிடைத்ததுனால அவன் மட்டுமல்ல, அவன் மனைவி, அவன் பிள்ளைகள், அவன் பிள்ளைகளின் மனைவிகள் அத்தனை பேர்களும் நோவா அந்த ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி பேழைக்குள் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், புருஷன்மார்களே, நீங்கள் நீதிமான்களாய் நடக்கும்போது, புருஷன்மார்களே, நீங்கள் கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைக்கும் போது, நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது, கிருபையை பெற்றுக்கொள்ளும் போது, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் மனைவியும் உங்கள் பிள்ளைகளின் மனைவிகளும் கர்த்தருடைய இந்த மாயையான உலகத்துல தப்பும்படிக்கு கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம எடுத்துக்கொள்ளும்படி நம்மளுடைய குடும்பம் இருக்கும். ரகசிய வருகை எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாது. அந்த ரகசிய வருகையில நாமும் நம்மளுடைய குடும்பமும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால், அண்ணமார்களே, புருஷன்மார்களே, நீங்க நீதிமான்களாய் நடக்கும்போது, கர்த்தருடைய கண்களிலே நீங்கள் தயவு பெறும்போது உங்களாலே குடும்பம் காக்கப்படும். இன்றைக்கு உங்களுடைய தலைமை தத்துவத்தை நீங்க மறந்துடாதீங்க. நீங்க கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக எப்படி இருக்கீங்க? நீங்க கர்த்தருடைய கண்களிலே கிருபை பெற்றவர்களா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆண்டவரே, நாங்கள் நீதிமான்களை நடக்கவும் உம்முடைய கண்களிலே கிருபை பெற்றுக்கொள்கிற சந்ததியாயும் நாங்கள் இருக்கும்போதுதான் எங்கள் குடும்பத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். நோவாவினால் அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் போது ஏன் உங்களால் முடியாது? ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இதை பார்த்து கொண்டு இருக்கிற அண்ணன்மார்களை உங்க பலிபீடத்துல கொடுக்கிறேன். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே தயவு கிடைத்தது போல உம்முடைய கண்களிலே இவர்களுக்கு தயவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. இவர்களாலே இவர்களுடைய குடும்பம் காக்கப்பட, அழிவிலிருந்து காக்கப்பட ஆண்டவரே, வாதையிலிருந்து காக்கப்பட ஆண்டவரே, ஆண்டவரே தீமையிலிருந்து காக்கப்பட, தீங்கிலிருந்து காக்கப்பட, சத்துருவானவன் விரிக்கிற வலையிலிருந்து காக்கப்பட ஆண்டவரே இவர்களை சாட்சிய வைங்க. இவர்கள் மூலமாய் குடும்பம் காப்பாற்றப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே.
நோவாவுக்கு கிருபை கொடுத்த தேவன் எங்களுடைய குடும்பத்துக்கும் கிருபை கொடுக்க வேண்டுமாய், கிருபை காட்ட வேண்டுமாய், கிருபையை ஆண்டவரே பொழிய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்களும் எங்கள் குடும்பங்களும் காப்பாற்றப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. எந்தெந்த காரியங்களில் நாங்கள் அடிமைத்தனங்களில் இருக்கிறாங்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரே இவர்கள் விடுதலை பெற கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீங்களே கூட இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. இந்த நாள் விடுதலையின் நாளாக இருக்கட்டும் ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.